Hi friends, welcome to tailor lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லரிங் மோட்டிவேஷனல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆகுது. இந்த 3 மாதத்தில் எனக்கு வந்து ஒரு 1200 பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. 3 மாதத்தில் இத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கிறதே எனக்கு பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்டுங்க. என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னோடய சேனலில் வந்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடுறேன். அதை நிறைய பேர் வந்து கமெண்ட் போடுறீங்க. கமெண்ட் எப்படி வருதுன்னா வந்து நல்ல நல்ல கமெண்ட்டு தான் வருது. ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போடுங்க, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்கிட்ட கேட்கணும்னு தோன்றதை கேட்குறீங்க. நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. நிறைய டெய்லர்ஸ் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாரோட கமெண்ட்டுக்கும் ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. அப்புறம் என்னன்னா வந்துட்டு எனக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட்டும் வருது. நெகட்டிவாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துக்கு நான் வந்து போயிருந்தேன். டேரெக்டாகவே என்கிட்டயே சொன்னாங்க, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வந்துட்டு எல்லாரும் அந்த ஒரு குரூப்பாக இருந்தாங்க. பட் ஆனால் நான் போன உடனே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சத்தமாக வந்து சிரித்தாங்க. நீங்கள் தானே இந்த யூடியூப் சேனலு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ஹேட்டிங்காக இருந்துச்சு. அது ஏங்க ஒருத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்தி அதில் சந்தோஷப்படுறதுல உங்களுக்கு என்ன அப்படி ஒரு ஆனந்தம்? அந்த என்னைய வந்து நெகட்டிவாக பேசினவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக பதில் சொல்கிற வகையில் மட்டும்தான் நான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்னு சொன்னது அவ்வளோ பெரிய தப்பா? இதில் என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு வீடியோ போகிறோம், ஒரு இன்ட்ரோ கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அதையே ஒரு ட்ரோல் பண்ணி சொன்னாங்கன்னா அப்போது வந்து நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, யூடியூபர்ஸ் வந்து எனக்கு பேட் கமெண்ட் வருதுன்னா அவங்க எதுவும் பேடாக வந்து ஒப்பீனியன் வந்து பேட் ஒப்பீனியன் வருதுன்னா அவங்க ஏதோ பேடாக பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிருந்தேன். வீடியோ கரெக்டாக போட்டால் கரெக்டான கமெண்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருந்தேன், நினச்சிருந்தேன். பட் ஆனால் ஹாய் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னதுலையே வந்து நமக்கு இந்த மாதிரி நெகட்டிவாக வரும் அப்படிங்கிறது வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, பாஸ்தா செஞ்சு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கும் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாங்க வந்துட்டு, பாஸ்தா செய்கிறதுலாம் ஒரு வீடியோவா, உங்கள் குழந்தைங்களுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் நான் போட மாட்டேன் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்கிறேன்னா வந்துட்டு, பாஸ்தா வந்து இப்போ ஒரு மேகி நூடுல்ஸ்னே எடுத்துக்கோங்களேன். அந்த மேகி நூடுல்ஸ் செய்கிறது எப்படின்னு யூடியூப்பில் போட்டிங்கனாலே ஒரு 20-30 வீடியோ கண்டினியூஸாக வரும், சரிங்களா? எது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் குக் பண்ணுவாங்க. அது மாதிரி என்னுடைய ஒரு நாள் வேலை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நான் வந்து குழந்தைங்களுக்கு பாஸ்தா செஞ்சுருந்தேன். எங்கள் குழந்தைங்களுக்கு இப்படி தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி அந்த வீடியோ போட்டிருந்தேன். இதில் என்னங்க இருக்குது? பாஸ்தா செய்கிறதெல்லாம் ஒரு வீடியோவா, கருவேப்பிலை கொத்தமல்லி போடாததெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்ட்டு நம்மகிட்ட டேரெக்டாகவே கேட்குறாங்க. அந்த மாதிரி யாரையும் வந்து நெகட்டிவாக பேசாதீங்க. முடிஞ்ச அளவு அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பாருங்கள். அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க.
ஒரு 100க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10% பேர் வந்து இப்படி தாங்க இருக்காங்க. அவங்க அந்த டயத்தில் அவங்க சந்தோஷப்படணுங்கிறதுக்காக அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுத்தினாலும் பரவாயில்ல, எல்லாரும் சந்தோஷமாக இருந்து சிரிப்போம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி வந்து ஒரு சில பேர் இருக்கிறாங்கங்க. ஆனால் வந்து அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தி தான் நம்ம சந்தோஷப்படணும் அப்படின்னு வந்து நினைக்கிறவங்களுக்காக அப்படி நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாங்க நான் இதை சொல்கிறேன். எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. என்னை பொறுத்தளவு எனக்கு நல்ல கமெண்ட் தான் வந்திருக்கு. நிறைய பேர் என்னை என்கரேஜ் பண்ணாங்க, அது வேறு விஷயம். அது நிறைய பேர் வந்து என்கரேஜ் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து 1-2 பேர் சொன்னதுக்காண்டி வந்து நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. ஒரு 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 யூடியூப்குள்ளே போயிட்டோம்னா பாசிட்டிவும் வரும், நெகட்டிவ் வரும், ரெண்டையும் வந்து நம்ம அனுசரித்து தான் போகணும் அப்படிங்கிறத ஏற்கனவே வந்து நான் முடிவு பண்ணிட்டு தான் வந்து இந்த சேனலுக்குள்ளேயே வந்தேன். இருந்தாலும் வந்து அது ஒரு சாதாரண விஷயத்த கூட கொஞ்சம் இதாக வந்து சொல்லும்போது, அதுவும் நிறைய பேர் இருக்கிற இடத்துல வச்சு நம்மளை வந்து ஒரு தப்பு பண்ணுற மாதிரி நம்மகிட்ட சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்புறம் இன்னொரு ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, யூடியூப்ல உனக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. எதுக்காக அப்படின்னா வந்து உன்னோட வேலை என்ன, டெய்லரிங் பண்ணுறது, டெய்லரிங் பண்ண பிறகு அமௌண்ட், அதுக்கு டெய்லரிங்க்கு உண்டான அமௌண்ட் வாங்க, அதோட உன்னோட ஒர்க்கை வச்சுக்கோ, எதுக்கு வந்து தேவையில்லாமல் வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அதை வந்து மறுபடியும் ஃபோனில் அப்லோட் பண்ணி இதெல்லாம் தேவையில்லாத வேலை தானே, இதெல்லாம் எதுக்கு பார்க்குற, உன்னோட வேலை ஏதோ அதை மட்டும் நீ பாரு, எதுக்கு தேவையில்லாத வேலை பார்க்குற அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்டே வந்து சொல்கிறாங்க என்கிட்டயே. அது வந்து என்னோட விருப்பங்க. அதாவது எனக்கு வந்து ஒரு ஒரு இது வந்து பிடிச்சிருக்குன்னா அதை வந்து நான் செய்கிறேன். அதுக்கு பர்மிஷன் கொடுக்க வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்டும் என்னோட ஃபேமிலி மட்டும்தான். அவங்க பர்மிஷன் கொடுத்தாச்சு. அவங்க பர்மிஷன் கொடுத்ததை நான் வந்து கரெக்டாக கொண்டு போகணும். அது மட்டும்தான் எனக்கு வந்து மைண்டில் வந்து ஓடிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நீ ஏன் அதை பண்ணுற, உனக்கு அது தேவையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. எனக்கு பிடிச்ச ஒன்றை நான் செய்கிறேங்க. அது வந்து உனக்கு பிடிச்சிருக்கா நீ செய் அப்படின்னு என்கரேஜ் பண்ணணும். யாரையும் வந்து டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க, சரிங்களா? எல்லாருக்கும் நான் சொல்லலை, இது வந்து நான் வந்து எல்லாரும் இப்படி பண்ணாதீங்க வைக்காதீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. எனக்கு வந்து ஒரு சில பேர் இருக்காங்க டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி வந்து யாரையும் பேசாதீங்க, அவங்க மனசும் கஷ்டப்படும் இல்லைங்களா? அதை வந்து நான் இந்த வீடியோ மூலமாக வந்து நான் வந்து சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்துட்டு எனக்கு வந்து இந்த டெய்லரிங் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. என்னோட ஒர்க்கை வந்து நான் ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன். இந்த பிறவியில் எனக்கு இந்த டெய்லரிங்க்கு வந்து எனக்கு அது ஒரு வரம் மாதிரி நான் நினைக்கிறேன். எனக்கு கிடைச்ச ரொம்ப ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த டெய்லரிங் வந்து எனக்கு கிடைச்ச வரம் மாதிரி தான் நான் நினைக்கிறேன். டெய்லரிங்கை வந்து கொடுத்ததுக்கு அந்த கடவுளுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஒரு சில டெய்லர்ஸ் இருக்காங்கங்க, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா வந்து என்னை டெய்லர்னு கூப்பிட்றது எனக்கு பிடிக்காது, நான் படிச்சிருக்கேன், அவங்க வந்து நிறைய படிச்சுட்டு இருந்தாலும் டெய்லரிங்க்கு ஒரு சப்போர்ட்டிவ் மாதிரி அதை வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இருந்தாலும் என்னை எங்கே பார்த்தாலும் டெய்லர்னு கூப்பிட்றாங்க, அது எனக்கு பிடிக்கல, டெய்லர்னு கூப்பிட்டாலே எனக்கு கோவம் வரும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. ஒரு சில பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி நினைக்காதீங்க. எனக்கு வந்து டெய்லரிங்கிறது வந்து ஒரு புனிதமான தொழில், டெய்லரிங் வந்து ஒரு சிறந்த தொழில் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து டெய்லரிங்னு என்னைய யாரும் வந்து டெய்லர்னு கூப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். டெய்லர் வந்து அவங்க ஃபோன்லேயே வந்துட்டு என்னை வந்து டெய்லர் அக்கா, டெய்லர் பொண்ணு, டெய்லர், டெய்லர் ஆண்டி அந்த மாதிரி தான் பதிஞ்சு வச்சுருக்குறாங்க. அது வந்து எனக்கு வந்து கிடைச்ச ஒரு பதவின்னே சொல்லுவேன். எனக்கு டெய்லர் பதவி மாதிரியே எனக்கு வந்து அது டெய்லரிங் வந்து ரொம்ப பிடிக்கும். டெய்லருங்கிறது என்னோடய அடையாளம். அப்படி என்னோடய அடையாளத்தை இந்த உலகத்துக்கு பதிவு பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னோடய எய்மாக இருந்துச்சு. நான் ஒரு மாடல் ப்ளவுஸ் இப்போ ஸ்டிச் பண்ணுறேன்னு வைங்களேன், அந்த மாடல் ப்ளவுஸை வந்துட்டு நான் வந்து அதை ஸ்டேட்டஸில் போடுறேன். அதை ஒரு நாள் பார்க்கலாம், சரி ஃபோனில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். அதை எத்தனை நாள் பார்க்கலாம்? கிட்டத்தட்ட அந்த ஃபோனில் எவ்வளோ ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி இருக்கோ அது வரை தான் நம்மளால் ஏற்ற முடியும், அதுக்கப்புறம் பார்க்க முடியாது. சரி ஓகே, ஒரு குரூப் வந்து ஓப்பன் பண்ணேன். அந்த குரூப்பில் பார்த்திங்கன்னா நிறையா லேடிஸ் வந்து, அதாவது டெய்லர்ஸ் என்கிட்ட தைக்க கொடுக்க வரவங்களெல்லாம் சேர்த்து ஒரு குரூப் ஓப்பன் பண்ணி அதில் ஒரு 100 பேர் இருந்தாங்கன்னா நான் ஒரு மாடல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன், 100 பேர்த்துக்கும் போகும். அந்த 100 பேர்த்தில் ஒரு 5-6 பேர் எனக்கு வந்து இந்த மாடல் ப்ளவுஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்பாங்க. அது வந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தானே. நம்ம ஒரு மாடல் ப்ளவுஸ் தைச்சு நிறைய பேர்த்துக்கு அது வந்து ஒரு 100 பேர்த்துக்கு போகுது, அதுலேருந்து ஒரு 5-6 பேர் ஆர்டர்ஸ் கொடுக்குறாங்கன்னா அது எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தானுங்களே. அதை வந்து நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் என்னோடய ஃபோன் ப்ராப்ளம்ங்கிறதுனால என்னால் ஒரு ரொம்ப நாள் வந்து அதை போட முடியல, அந்த குரூப் வந்து கண்டினியூ பண்ண முடியல. 2 தடவை அந்த குரூப் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, அது திரும்ப வந்து அந்த குரூப்பை கண்டினியூ பண்ண முடியாமலே போயிடுச்சு. ஸோ அதனால தான் சரி நம்ம வந்து ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணலாம், அதில் நம்ம வீடியோ போட்டால் நம்ம லைஃப் லாங் எப்போனாலும் நம்ம அதை பார்த்துக்கலாம்ல, அது பாட்டுக்கு அந்த யூடியூப் சேனலை எப்போனாலும் நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்ல. ஸோ அதனால நம்ம யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தாங்க நான் வந்து இந்த சேனல் வந்து ஓப்பன் பண்ணேன். இதுவரையும் வந்து நான் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க ப்ளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்து நான் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோலாம் நான் கண்டிப்பாக போடுறேங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களை வந்து மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் நீங்கள் கேட்குற என்ன என்கிட்ட என்ன சொல்லணுன்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் கேட்குற எல்லாத்துக்கும் இனிமேல் ரிப்ளை வருங்க. Thank you for வாட்சிங்.